இந்த அஜித்குமாருடைய டெத் என்ன நடந்திருக்கு சார்?
வந்துட்டீங்க, நேரா சம்பவத்துக்கே வந்துட்டீங்க. இது வந்து லாக்அப்ல மட்டும் நடந்த ஒரு டெத்து கிடையாது. ஏன்னா நம்ம இந்த வார்த்தையை பயன்படுத்துறதெல்லாம் அரசு அதிகாரிகள் தவறா பயன்படுத்திக்கிறாங்க. போலீஸ் காவலில் எடுத்தவரை வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு சென்று அடித்து சித்திரவதை செய்ததின் விளைவாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு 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 மரணம். அந்த மரணம் ஒரு கொலை என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். லாக்அப்ல நடக்கல, லாக்அப்ல யாரையும் அடிக்கல. thiruppuvanam போலீஸ் ஸ்டேஷனுடைய சிசிடிவி கேமரா எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க வந்தது போனது தான் தெரியும். அங்க யாரையும் அடிக்கல. அதனால இது லாக்அப் டெத் இல்ல சார்னு சொல்லுவாங்க. இது வந்து கஸ்டோடியல் டெத், காவலில் ஏற்பட்ட மரணம், சித்திரவதையால் காவலில் ஏற்பட்ட மரணம். என்னைக்கு ஒரு காவலர், ஒரு டீம், ஒரு ஸ்பெஷல் டீம், இந்த கேஸ்ல ஒரு ஸ்பெஷல் டீம் அஜித்தையும் மற்றவர்களையும் அருண், நவீன் போன்றவர்களை தங்களுடைய காவலில் எடுக்கிறார்களோ, that is custody. அவர்களை வந்து அவருடைய வாகனத்தில் கொண்டு செல்கிறார்களோ அது கஸ்டடி. அந்த வாகனத்தை வந்து திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ இது SC/ST hostel, madapuram பக்கத்துல இருக்க SC/ST ஹாஸ்டல்ல கொண்டு போய் அடிக்கிறாங்களோ, அல்லது ஒரு தோப்புல வச்சு அடிச்சாங்களோ, அல்லது இறுதியாக அவங்க எல்லாரையும் அனுப்பிட்டு நம்ம திருப்புவனத்துல இருக்கக்கூடிய அந்த கோயில், madapuram கோயில்ல வந்து பின்பகுதியில அசிஸ்டன்ட் கமிஷனருடைய ஆபீஸ் இருக்கு, HRNC assistant கமிஷனருடைய ஆபீஸ் இருக்கு. அந்த ஆபீஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கவுஷெட், அந்த கவுஷெட்ல வச்சு இறுதியாக அடிச்சாங்களே, இது எல்லாமே கஸ்டடியில ஏற்பட்ட கொடூர சித்திரவதையின் விளைவாக நிகழ்ந்த ஒரு மரணம்.